7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
இது வந்து ஒரு மேன் மேடு டிசாஸ்டர். யார் பொறுப்புங்கிறது ரெண்டாவதுன்னு சொன்னீங்க. கட்டாயம் பேச வேண்டிய விஷயம். யார் பொறுப்புன்னு ஏன் நம்ம வந்து ஆமாம், நம்ம பேசி இதை வெளியிடும் போது கிட்ட சுமார் ஒரு 24 மணி நேரம் கடந்திருக்கும்.
கண்டிப்பா பேசணும்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் பலி எண்ணிக்கை 40ஆக அதிகரிச்சிருக்கு. ஸோ 40 பேருக்குமான நிவாரணத்தை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது, தவெக அறிவித்திருக்கிறது, பாரத பிரதமர் அறிவித்திருக்கார், 3 தரப்புல அறிவிச்சிட்டாங்க. ஸோ மீட்பு முடிந்தது. இப்போ யாரும் அந்த இடத்துல இல்லை, சரிங்களா? அது வந்து வெள்ளமாக இருந்துச்சுன்னா இன்னும் 2 பேரும் பூகம்பமாச்சுன்னா, ஸோ வந்து மீட்பு முடிஞ்சிருச்சு, சரிங்களா? எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நிவாரணம் அறிவிக்கப்பட்டாச்சு. இப்போ தேவை விசாரணை. அப்போ கட்டாயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல யார் காரணம் என்பது பேசப்பட வேண்டும். தவெக காரணம், தமிழக அரசு காரணம், எந்த குழப்பமும் இல்லை. எந்த ரேஷியோவில் யார் முதற் காரணம், யார் முழு முதற் காரணம், யார் பண்ணனால் ட்ரிகர் ஆச்சு அப்படிங்கிறது ஆக்ஷன் ரியாக்ஷன் ரெண்டு இருக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து நம்ம விசாரணைக்கு பெறுது. ஆனால் தவெக காரணம், தமிழக அரசு காரணம் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்காங்க. திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து எந்த விதமான நெறிமுறைகளையும் கடைபிடிக்காமல் தவெக கூட்டணி நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை அவர் வச்சிருக்கிறார். இது ஒரு திட்டமிட்ட சதி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை தவெக வச்சிருக்கு. அப்போ 2 பேர் காரணம்னு நம்ம கருதுறோம். 2 பேருமே பரஸ்பர குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ இது விசாரணை தான் அது முடிவை கொண்டு வரும்னு தெரியும் நமக்கு வந்து.